வெப்பநிலை மாற்றம் காரணமாக ஒவ்வொரு ஆண்டும் கோடை காலத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாகிக்கிட்டே வருது. நம்ம திருச்சியை எடுத்துக்கிட்டோம்னா ஏறத்தாழ ஒரு 136 வருஷத்துக்கு பின்னாடி நேற்று புதன்கிழமை உச்சத்தை தொட்டிருக்கு. ஏறத்தாழ 109.4 டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் வெப்பநிலை பதிவாயிருக்கு. இந்த வெப்ப காலத்தில் நம்ம எப்படி வெப்பத்தினுடைய தாக்கத்திலிருந்து பாதுகாத்துக்கிறதுங்கிறத ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக வயசானவங்களும் குழந்தைகளும் கர்ப்பிணி பெண்களும் இந்த வெப்ப தாக்குதலுக்கு அதிகமாக ஆளாகிறாங்க. வயதானவர்கள் வெயிலில் நடக்கிறது, வேலை செய்கிறது போன்றவற்றை தவிர்த்துக்கிறணும். குழந்தைகளை வெயிலில் அதிகமாக விளையாட விடக்கூடாது. அதுபோல் கர்ப்பிணி பெண்கள் வெயிலில் நடக்கிறத, வேலை செய்கிறத தவிர்த்துக்கிறணும். குறிப்பாக வெயில் காலத்தில் உடலில் உள்ள நீர் ஆவியாகி செல்றதுனால டீஹைட்ரேஷனுங்கிற உடல் வறட்சி தன்மை ஏற்படுது. இதனால் வெப்ப அழுத்தம் குறைஞ்சு போகுது. அதனால் மயக்கம், தலை சுற்றல் போன்ற தொந்தரவுகள் ஏற்படும். அத்தோடு தலை வலி ஏற்படும். குறிப்பாக மைக்ரைன் தலைவலி உள்ளவங்களுக்கு இந்த மைக்ரைன் ஒற்றை தலைவலி நிறையா ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ரத்தம் வெயில் காலத்தில் உறைகிற தன்மை அதிகமாக இருக்கிறதுனால வாதம் போன்ற மூளை நோய்களும் ஏற்பட வெயில் காலத்தில் அதிக வாய்ப்பு இருக்குது. இதோட வெயிலில் நடக்கிறது, வெயிலில் பார்க்குறது, இதில் வலிப்பு நோயாளிகளும் தாக்கத்துக்கு அந்த நோய்க்கு ஆளாக நேரிடும். இதே மாதிரி ஆஸ்மா உள்ளவங்க, இருதய நோய் உள்ளவங்க, சிறுநீரக பாதிப்பு உள்ளவங்களுக்கு அந்த நோயினுடைய தாக்கம் இந்த வெயில் காலத்தில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எனவே இதிலிருந்து எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிறது? குறிப்பாக வெயில் காலத்தில் போதிய குடிநீரை நம்ம உட்கொள்ள வேண்டும். குடிநீரை குறைச்சி உட்கொள்ளக்கூடாது. அது சிறுநீரக பாதிப்பை ஏற்படுத்திடும். இதுக்காக ஐஸ் போட்டு தான் சாப்பிட்ணும், சுடுதண்ணி சாப்பிட்ணுங்கிறது இல்லை. குடிநீர், சாதாரண குடிநீரை அதிக அளவில் எடுத்துக்கிட்டாவே அதே ஒரு கேடயமாக இருக்கும். அத்தோடு உங்களுடைய உணவை உரப்பில்லாத உணவாக, கொழுப்பு நிறையாத உணவாக உட்கொண்டு எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கிறணும். காய்கறி, பழங்கள் போன்றவற்றை அதிகமாக உட்கொள்ளணும்.
இத்தோடு வந்து குறிப்பாக வெயில் காலத்தில் மது அருந்துனா நமக்கு இதமாக இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும்னு ஒரு தவறான நம்பிக்கை வச்சுருக்காங்க. குறிப்பாக வந்து மதுவை பொறுத்த வரைக்கும் நம் உடலில் வறட்சித்தன்மையை அதிகரிக்கும். எனவே வந்து ஐஸ் போட்டு பீர் சாப்பிட்றோம், மதுபானம் சாப்பிட்றோம் அப்படிங்கிற ஒரு தப்பான ஒரு நம்பிக்கையில் வந்து வெயிலில் இருந்து அது நமக்கு பாதுகாப்பு கொடுக்கும்னு அந்த பழக்கத்துக்கு, அந்த மதுவினுடைய அருந்தும் தன்மைக்கு நம்ம வந்து அடிமையாயிடக்கூடாது. மதுவை பொறுத்த வரைக்கும் அது வறட்சியை அதிகரிக்கும். வெயில் காலத்தில் இன்னும் வறட்சியை அதிகரித்து கிட்னி தொந்தரவு போன்ற தொந்தரவுகளை ஏற்பட வாய்ப்பை அதிகப்படுத்தி கொடுத்துரும். இத்தோட ஆடைகள் அணிவதிலையும் நம்ம வந்து கவனமாக இருக்கணும். டைட்டான ஆடைகள், சில்க் போன்ற ஆடைகள், திக்கான ஆடைகளை அணிவதை தவிர்த்துக்கணும். லூஸான ஆடைகள், கைத்தறி ஆடைகள், பருத்தியினால் நெய்யப்பட்டதை அணிஞ்சுக்கணும். இத்தோட வந்து காலை மாலையில் குளிச்சுக்கிறது உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு உதவும். எனவே வெயிலுக்கு வேலைக்கு செல்கிறவங்க கையில் குடிக்கிறதுக்கான தண்ணியை அவசியம் எடுத்துக்கிட்டு போகணும். கண்ட இடங்களில் குடிநீரை குடிக்கக்கூடாது. ஏன்னா வெயில் காலத்தில் வந்து நீர் உணவு மூலம் பரவக்கூடிய நோய்கள் அதிகமாக ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனால் வயிற்றுப்போக்கு, மஞ்சக்காமாலை போன்ற தொந்தரவுகள் ஏற்படும். நம்ம திருச்சி மாநகரை பொறுத்த வரைக்கும் மரங்களினுடைய வளர்ச்சி சமீப காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்குது. காற்றோட்டமுள்ள நகரமாக இருக்குது, சுகாதார நகரமாக இருக்குது. எனவே வெயிலினுடைய தாக்கத்தை குறைக்கிறதற்கு பூங்காக்கள், மர அடியில் இருந்து இளைப்பாறிக்கலாம். நீங்கள் மரம் வளர்த்து வச்சுருக்கீங்க. மற்றவங்க சொல்கிறது மாதிரி வந்து வெயில்னால் வெயில் ஸ்ட்ரோக், அதாவது ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்பட்டு இறந்துருவாங்க அப்படிங்கிற அச்சம்லாம் தேவையில்லை. இதை விட அதிகமான வெயிலை வந்து நம்ம பார்த்துருக்கோம். இந்தியா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இது வந்து வெப்பமண்டல நாடு. எனவே வெயிலை தாங்கக்கூடிய திறன் நம்ம மக்களுக்கு ரொம்ப இருக்குது. அதனால் வெயிலினுடைய தாக்கத்தை பற்றி அஞ்ச தேவையில்லை. அதை எதிர்கொண்டு நம்ம வந்து வெல்ல முடியும். அதனுடைய செயல்பாடு உங்கள் கையில் தான் இருக்குது, உங்கள் உணவில் இருக்குது, உங்கள் பழக்க வழக்கத்தில் இருக்குது. அதிகமான குடிநீரை, சுகாதாரமான குடிநீரை உட்கொண்டு இந்த வெயிலை ஜெயிப்போம்.